ஆ வந்துட்டேனே.
போராட்டம்னா
என்ன வரவா? இப்போ இப்போ தான் பேசுக்கு வரேன். ஆ அடிங்கண்ணே.
எல்லாம் இருந்து சீல் அடிச்சு பெட்டியெல்லாம் வைக்கப்பட்ட பிறகு கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்துட்டாங்க. இதை பூராமே கேப்சர் பண்ணி இவர்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்கிற த ஒரு சோகமான ஒரு மோசமான தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையாக இருக்கக்கூடாது என்று நாம் நம்புவோம். ஆனால் இதற்கு தான் சாத்தியம் அதிகமாக இருக்கிறது. நான்காம் தேதி மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரப்போகிறது அப்படிங்கிற தகவல் தான் மிக கொடூரமான கேட்பதற்கே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் தான் டெல்லியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்க போகிறது நாட்டில் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்டில் சில நாட்கள் பெரிய அமைதியாகவோ ஆர்ப்பாட்டமாகவோ ஒரு மாற்றம் அடைய ஒரு பெரிய பரபரப்பு கலப்பம் நடக்க போகிறது என்பதில் மாற்றம். அதை அவ்வளவு சீக்கிரம் செஞ்சிட முடியுமா? நாடு முழுவதும் இல்லை, இல்லை நாடு முழுவதும் செய்ய மாட்டாங்க.
நூல் மாட்டுற வீடியோ இருந்தீங்க அவனே.
தமிழ்நாட்டில்
ஆ
நூல் மாட்டுற பாரு.
பிஜேபி ஒரு பத்து சீட்டு வருதுன்னா எவன் நம்ப மாட்டான்.
ஃபஸ்ட்டு இந்த ஓட்டில் மாட்டணும். அடுத்து இந்த இதில் ஜாக்
கேரளாவில் ரெண்டு மூணு சீட்டு வந்தால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அங்கெல்லாம் வந்து ஒரு எதிர்கட்சியை போட்டி எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஐந்து மாநிலங்களை கையில் எடுத்து ஒட்டு மொத்தமாக ஒரு இரநூறு இடத்தை அடிச்சுட்டு வந்து நூறு ஆட்டோமேட்டிக்காக வர
எடுக்காத எடுக்காத. அடுத்து இந்த இதில் மாட்டணும். மாட்டிட்டு அப்புறம் இந்த ஹோலில் மாட்டணும். மாட்டிட்டு கீழே இந்த இடத்துல இதில் மாட்டணும்.
காலில்
மாட்டிட்டு
உனக்கும் ஃபோன் வருது.
அப்ப நீங்க கேள்வியும் கேட்க முடியாது, நீதிமன்றத்துக்கு போகலாம் கூட ஏன்னா தமிழ்நாட்டில் பூராமே எழுதிட்டு கூடுதல் இடங்கள்ல ஜெயிச்சிருக்கு.
இதை எடுக்கணும். இதை எடுத்துட்டு இதில் மாட்டணும். மாட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மாட்டணும்.
அப்ப நாங்க வந்து அங்கெல்லாம்
இதில் மாட்டணும். மாட்டிட்டு
அதை நீங்க பாருங்க.
அவ்வளோதான்.
ஆனா வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்த
உன்
நான் வேக்கன்ட் யூஸ் பண்ணிக்கலாம்.
முடியாது.
ஃபோனை கொடுத்து போ.
மிஷினை வேக்கன் மிஷின் யூஸ் பண்ணிக்காங்களா?
அந்த அளவுக்கு மோடி வந்து எல்லாத்தையும் பூரா
உனக்கு ஃபோன் வராதுல்ல?
ஆ
கைப்பற்றி
ஃபோன் பேச விட மாட்டாங்களா ஆஃபீஸில்?
ஆளுங்கட்சியில என்ன பண்ணாங்க, பிளான் பண்ணாங்க அப்படின்னா, நீ வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பிஜேபி ஜெயிச்சா கூட நாங்க மோடியை தூக்கிடுவோம்.
ஆஃபீஸில் பேச விட மாட்டாங்கல்ல?
அப்படி மோடி இறங்கவில்லை என்றால் ஆர்எஸ்எஸ் தீவிர ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்கள், ஆர்எஸ்எஸ் தீவிர ஆர்எஸ்எஸ்லேருந்து இணைந்து சீட்டு கொடுக்கப்பட்டவங்க.
சரிப்பா.
ஸோ அவர்கள் ஆதரவாக
அப்படியா?
ஆ போட்டேண்ணே.
ஆட்டோமேட்டிக்காக ஆட்சி கலைஞர் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி மோடியை சரியாக வைக்கலாம் என்கிறது தான். இவர்கள் வந்து எல்லா உள்குத்து வேலையும் பார்த்து இந்த நாட்டையே இந்த ஆட்சியவே இவர்கள் அதிகாரத்தின் கீழ் கைப்பற்றக்கூடிய ஒரு நிலையில மாறிவிட்டார்கள். நீ வந்து நீ என்ன பண்ற, முன்னூத்தி எழுபது நான் டிக்ளேர் பண்றேன், எலெக்ஷன் கமிஷன் கிட்ட சொல்லவில்லை, ஓட்டு நாங்கள் ஃப்ராடு தான் பார்க்குறோம், மிஸ்ஸாக தான் மாற்றுறோம், எல்லா கோல்மாலும் பண்ணி வாழை எழுபதாயிரம் சீட்டு போயிடும்.
ரிவர்ஸில் மிதிக்கணும். ரிவர்ஸில் மிதிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கட்டாகும். முன்னாடி மிதிச்சா ரன் ஆகும். அப்படி இது ரிவர்ஸ் போடுறது சரிங்களா?
நாங்கள் முந்நூறு இருக்கும் ஆட்சி அமைக்கிறோம் உங்களுக்கு இவர்களுடைய சமூக ஆட்டம் சரியில்லை அப்படின்னு
கட்டாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா
எனவே வந்து இது ஒரு வாரம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஊசி கீழே நிற்கிது.
மோடி
மேலே வேணும்னா செட் பண்ணிக்கலாம். இங்கே காட்டினேன்.
கேம் பண்ணது
இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த கோடு மேலே போயிடும். கோடு மேலே போச்சு அப்படின்னா தச்சு முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஊசி மேலே போயிடும்.
அங்க ஒரு சீட்டு இங்க என்னதான் பிரச்சாரம் பண்ணாரு, மக்கள் ஆதரவு
பின்னாடி முடிச்சா கட்டாயிரும். இதை காலில் தூக்கி விடுறது.
அந்த கேம் பண்ணது.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா
ஆமாம், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஸ்பீடு இருக்கும்.
இவர்கள் எல்லா வித ராணுவ தளபதியும் எல்லா அவங்களே வந்து
மொத்தம் இதோட ஸ்பீடு ஐயாயிரம் ஸ்பீடு. ஸ்டார்டிங் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இரநூறு, இரநூறுலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக ஐயாயிரம் வைக்கிறோம். இது ஐயாயிரம்,
சொல்லுவோம். அதை இது பண்ணி நாட்டை நாங்கள் தான் செய்வோம்.
இது இரநூறு. இந்த மிஷினோட ஸ்டார்டிங் ஸ்பீடே இதுதான். இதுதான் மிஷினோட ஸ்டார்டிங் ஸ்பீடு. இவ்வளோதான். இவ்வளோலேருந்து நம்ம எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும்.
ஞாபகம் தச்சு விட்றேன்.
நான் வந்து நான் எதிர்பார்க்கிறேன்.